இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ சொல்லணும்னு எனக்கு சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. ஆனாலுமே இந்த 3 வருஷத்துல எனக்கு 23வது வருஷம் தான். அப்பத்துலேருந்தே எனக்கு ஆண்டி சொல்லுவாங்க, அண்ணா சொல்லுவாங்க, என்னை பத்தி ரொம்ப ஜெபம் பண்ணுவாங்க. ரொம்ப, நீ ஏன் இப்படி இருக்க, நீ எதுக்குமே அழுவாத, தைரியமா இரு, கடவுள் உன் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் ஆண்டி தான் என்னை வந்து ரொம்ப என்னை தேத்துன மனுஷங்கனாலே அண்ணா ஆண்டி தான் ரொம்ப என்னை தேத்துனது. இந்த 2023ல கூட அண்ணா சொன்னாங்க, ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்கம்மா நீ கல்யாணத்துக்காக நீ ஒரு பொருத்தனை பண்ணு. ஆண்டியும் அதே வார்த்தை தான் சொன்னாங்க. அதே மாதிரி நானும் பொருத்தனை பண்ணிட்டு தான் இருந்தேன். அண்ணா சொன்னாங்க, நீ கல்யாணம் உனக்கு தூரத்து தேசத்துல இருந்து உன்னை பார்க்க வருவாங்க அப்படின்னு அண்ணா ஒரு வாக்கு சொன்னாரு. அதே மாதிரி இந்த இடம் கிடையாது, விழுப்புரத்துல இருந்து பார்க்க வந்தாங்க. அவங்க வந்தாங்க. அப்பயும் நாங்க தயங்கிதான் இருந்தோம். ஏன்னா என் ப்ராப்ளம் எனக்கு தெரியும், அது எல்லாமே ஏத்துக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் அப்படிதான் நினைச்சிருந்தாங்க. ஆனாலுமே தைரியமா அப்பா வந்தப்ப எல்லா விஷயமும் சொன்னாங்க. அப்ப சொன்னப்பயே எனக்கு வந்து டவுட்டு தான், வந்தாங்க பார்த்துட்டு போவாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க, அது வந்து நம்மளுக்கு கரெக்டா நடக்காது, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா கடவுள் வந்து அவங்க வந்து என்னோட விஷயம் எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் வந்து இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பாவும் சரி, எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு தைரியமா வந்து எனக்கு எதுவுமே வேணாம், என் பையன் எனக்கு பொண்ணு கொடுத்தாலே போதும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசினாங்க. எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. அப்புறமா ஆகஸ்ட் 20 மேரேஜ் அப்போ கூட நான் பயந்துட்டே இருந்தேன், கல்யாணத்துல ஏதாவது தடங்கள் வந்துருமோ அப்படின்ட்டு. ஆனாலுமே கடவுள் வந்து எந்த ஒரு தடங்கள் இல்லாம நான் சிம்பிளா நடக்கும் அப்படின்னு நினைச்சிருந்த இந்த கல்யாணம் வந்து ஊர்ல கிராண்டா நடந்துச்சு சர்ச்சிலேயே. அதுக்கு அண்ணா எனக்கு ரொம்ப ஜெபம் பண்ணது. அண்ணாவே சொன்னாரு, ஸ்டார்டிங்ல இருந்தே சொன்னாரு, நீ பயப்படாத, உனக்கு நல்லா நடக்கும், திருமணம் வந்து உனக்கு கிராண்டா நல்லா உனக்கு அற்புதமா ஆசீர்வாதமா நடக்கும், நீ பயப்படாத அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி என் கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு. இப்போ நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. இந்த 2023 இந்த ஆண்டுல இருந்து நான் ரொம்ப இந்த கிறிஸ்துமஸும் சரி நியூ இயரும் சரி நான் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.